இன்னைக்கு வந்திருக்கிற செகண்ட் promo பார்த்தீங்கன்னா ஜாக்லினை தான் இங்கே தூக்க போறாங்க, jackline தான் பலியாடு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த நியூஸ் தான் வெளியே வந்துருச்சு. jackline எவிக்ட் ஆகலை, முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மோளம் அடிக்கிற மாதிரி தான் இது வந்துருக்குது. கடைசி நிமிட ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சச்சனாவை தூக்க போறாங்க அங்கே. ஆக்சுவலா அந்த டீலிங்க்கு இவங்க ஒத்துட்டு இருக்க கூடாது. அந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, sachana, தர்ஷா குப்தா, ஆர்ஜே ஆனந்தி, சுனிதா, இந்த நாலு பேர் தான் இதுக்கு ஒத்துக்கிட்டது. அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்க கூடாது. ஏம்பா இந்த ஏரியாவை விட அந்த ஏரியா வசதியா இருக்கு, அதானே உங்க விஷயம். அதுக்கு வேற ஏதாவது ஒரு டாஸ்கில் வசதி சார்ந்து நீங்க ஏதாவது கேளுங்க, உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். அதை விட்டு நாமினேஷன்லேருந்து விலக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நீங்க கேட்டாலும் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அவ்வளோ தெளிவு அப்போ இல்லை. அவ்வளோ பெரிய பவரை வந்து சாதாரணமாக எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ சிக்கி தவிக்கிறது யாரு? பவித்ராவா இருக்கட்டும், இல்லை தர்ஷிகாவா இருக்கட்டும், அவங்களும் தான் கேட்டாங்க. இப்போ அவங்களும் ஜாக்லினோட வந்து நின்று இருக்கணும்ல. அங்கே சேது சார் பேசும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் பேசுங்க அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க உள்ளே போயிட்டாங்க ரூம்குள்ளே. நான் இங்கே jackline தான், நான் உள்ளே வரமாட்டேன், நான் வெளியவே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் பெட்டை வேணா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் பேசினுக்கிறாங்க. பெட்டெல்லாம் எப்படிமா கொடுக்க முடியும்? ஏரியாவே ரெண்டாக தானே பிரிச்சாங்க, இது பெண்கள் பகுதி, இது ஆண்கள் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த பகுதிக்குள்ள ஒரு பெட்டை மட்டும் நீ எப்படி ஏலம் விட முடியும்? அது வாய்ப்பே கிடையாது இல்லை. லாஜிக் படி அது தப்பு இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா கேட்டதெல்லாம் கரெக்டு, ஆனால் அவங்களுக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. நைட்டு கூட பார்த்தீங்கன்னா bigg boss என்ன கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க bigg boss அப்படின்லாம், இது மாற்ற முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல bigg boss, நீங்கள் தான் சொல்லணும் bigg boss அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவர் எப்போ சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி விஷயத்துல? சொல்லாமல் இருந்தால் தானே அங்கே ஏதாவது பஞ்சாயத்து வரும். அவர் எப்படி சொல்லுவார்? ஸோ கூப்பிடல. ஆனாலும் இங்கே ஒரு நாலு பேர்கிட்ட வந்து திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் டீம் ஆள்கிட்ட போய் கேளுமா, என்கிட்ட ஏம்மா கேட்குற அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு இதில் கடைசியில் முத்துக்குமார் சொன்னது தான், இங்கே வந்து நீங்கள் இப்படியெல்லாம் அடம் பிடிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒருத்தரை தூக்குறதா சொன்னாங்கல்ல, அது நீங்களா கூட இருக்கலாம்ல அப்படின்னா ஓகே பரவாயில்ல அப்படின்றாங்க. இவங்களுக்கு தான் ஃபேன் ஃபாலோவிங் இருக்கும் டெஃபினட்டாக. அதில் சுனிதா கூட பிரச்சனை இல்லை. தர்ஷா குப்தா அவங்க டூ பாயிண்ட் த்ரீ மில்லியனா அவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது. ஆர்ஜே ஆனந்தி அவங்க யூடியூபர் ஆல்ரெடி அப்படின்றதுனால அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்காது. இப்போ இதில் சிக்கினது யாரு? இப்போ பேசி பார்க்கலாம், கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறதெல்லாம் ஓகே. அதை ஏன் இவங்க டவுட்டோட பண்ணணும், இல்லை சம்மந்த சம்மந்தம் எல்லாம் பண்ணணும்? இப்போ இவங்க வந்து ஒத்துக்க மாட்றாங்களா, அதெல்லாம் பேசுனது பேசுனதான் அப்படின்றாங்களா? அப்போ யாரெல்லாம் பேசுனாங்க? நாலு பேர் பேசுனாங்க.
நாங்கள் ஆண்களை நாமினேட் பண்ணக்கூடாது, அதுதானே நீங்கள் எதிர்பார்க்குறது. ஓகே, நாமினேட் பண்ணல, ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நாலு பேரை தவிர யாரும் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த டீலிங்க்கு வந்துட்டாங்கன்னா சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அந்த நாலு பேர்ல இருந்தானே இப்போ கூட ஒருத்தர் தூக்கிக்கிறாங்க அப்படின்னா கரெக்டு தான். என்ன லாஜிக்ல போறாங்க அவங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்காக இவ்வளோ வசதியான இடத்த நாங்கள் பிடிச்சிருக்கோம்ல, அதுக்காக உன்னை எழுந்து தானே ஆகணும் அப்படின்வாங்க. அதுக்காக இந்த நாமினேஷன் இதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, உங்களுக்கு வேற ஒரு வசதி வேணா நாங்கள் தர்றோம். அந்த நாலு பேரை தான் இவங்க பலியாடு ஆக்கணும். ஏன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக அதை விட்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் தானே. அதான் சில பேருக்கு வந்து முன்னாடி இருந்து பேசி அதை விட்டு கொடுத்துருவாங்க, அதில் சம்மந்தம் இல்லாமல் ஒரு பீஸ் அடி வாங்கும்ல, அந்த மாதிரி தான் இப்போ sachana எவிக்ட் செய்யப்படுறாங்க. வேற வழி கிடையாது. அப்போ அவங்க ஸ்ட்ராங்காக நின்று பேசியிருந்துருக்கணும். நான் சின்ன பொண்ணு, எங்கள் அப்பா பார்த்துப்பாரு அப்படின்லாம் vijay sethupathi அப்பா மகாராஜா படத்துல தான் அப்பா, இங்கே இவங்க தான் விளையாடணும். மட்டமாக கேம் ஆடுறது அப்படிங்கிறது தனக்காக பேசாமல் இருக்கிறது கூட ஏதோ ஒரு வகையில் மட்டமாக கேம் ஆடுறது தானே. இல்லைன்னா இந்த jackline என்ன பண்ணோம், இவங்க நாலு பேர்கிட்ட பேசுறதுக்கு பதில் போய் தர்ஷிகா, பவித்ரா, இன்னும் சிலர்லாம் வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு இவங்கள கன்வின்ஸ் பண்ண பார்க்கணும். ரவீந்திரன், தீபக், அங்கே நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கான்ல அசல் நிக்சன் மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இதுவரை எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன் அவன், ஜெஃப்ரி. ஸோ அது பண்ண மாட்டாருன்னு நம்புவோம். அப்புறம் முத்துக்குமார், இவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ண வரணும். யாரெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அவங்கள கன்வின்ஸ் பண்ண வரலாம். இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து வசதி வேணா பண்ணித்தரம்பா, இல்லை இல்லை அதெல்லாம் பேசினது தான் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். யோ, bigg boss டாஸ்க் வச்சாவே அவரே ரூல்ஸ் இஷ்டத்துக்கும் மாற்றுவார், இது என்ன மாற்ற முடியாதா? உங்ககிட்ட சொன்னது வந்து அதெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படியாவது அங்கே பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து ஏன் பெட்டை தர்றேன், நாலு வாரத்துக்கு என்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஹோம் கிரவுண்டு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும். அந்த அட்வான்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறேன், நான் உன்னை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அங்கே ஸ்ட்ராங்காக அதை பண்ண மாட்டுறாங்க, குழப்பத்திலே இருக்கிறாங்க. அதான் jackline கிட்ட இருக்கிற பிரச்சனை. ஜாக்லினோட இந்த ஸ்டாண்டு, சச்சனாவுடைய திடீர் கடைசி நிமிட eviction, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.